குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் அதே டைமில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம் ஸ்நாக்ஸ் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? அப்போ இதை ட்ரை பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு கால் கிலோ ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமாட்டு நம்மளோட ஸ்வீட் பொட்டேட்டோ வெந்துடுச்சு. இப்போ இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக கட் ஆகுதுல்ல. இந்த டைமில் இதை நம்ம இப்போ மாற்றிடலாம். இதை நல்லா ஒரு கூலான தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது கேரமலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜாகரி பவுடர் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் அளவு தண்ணி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நெய் நல்லா கரைஞ்சி போகிற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நெய் ஓரளவு கரைஞ்சிடுச்சு. இந்த டைமில் மூணு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வாசனைக்காண்டி தான். இப்போ இந்த இது ஓரளவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நுரைச்சி வர்றது கொஞ்சம் வத்துனா போதும். நம்ம இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நுரைச்சது ஓரளவுக்கு வத்திடுச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் ஏதாவது தூளோ தூசி இருந்துச்சுன்னா போயிடும்ல, அதனால இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ட்ரேயில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மாற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோவோட தோலை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கூழ் தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உரிக்க நேரம் பாருங்கள், கொஞ்சம் கூட பீயாமல் நல்லா நீட்டாகவே உறிஞ்சி வந்துடும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ எல்லா ஸ்வீட் பொட்டேட்டோவும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸி எதுலேயும் போட்டு அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி தான் விடணும். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமாட்டு இதை கை வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லாவே கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு ப பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு குட்டி பீஸ் எடுத்து நல்லாவே ரவுண்ட் பண்ணிக்கோங்க உள்ளங்கையில் வச்சு. இப்போ இதை ஒரு பால் மாதிரி நல்லாவே உருட்டி எடுத்துக்கோங்க. கிராக்கர்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி கிராக்கர் இல்லாமல் உருட்டிக்கோங்க. இப்போ உள்ளங்கையில் ப்ரெஸ் கொடுத்துட்டு நம்ம ஃபோர்க் வச்சு இதை வந்து ஒரு டிசைன் கொடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் கொடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்க பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகணும்ல, அதுக்காக தான் இந்த டிசைன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி நல்லாவே ரவுண்ட் பண்ணி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல ஜாகரி, அதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, அதே டைமில் குழந்தைங்களுக்கு சத்தும் பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.